பாருங்க, இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. நல்ல மழை பெய்யுது, ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஒரு வாரமாகவே நல்ல மழைங்க, விடாத மழை பெஞ்சிட்டு இருக்குது. வெளியில் வரவே முடியல ஆசைக்கு கூட. பாருங்க எப்படி பெஞ்சிட்டு இருக்குதுன்னு, செம மழை பெய்யுது. இந்த மழைக்கு எங்கள் தியா வந்து அந்த அம்மாச்சி ஏதாவது செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு இருக்கிறா. இன்றைக்கி அவள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் செஞ்சு வைக்கலாம். இதுக்கு வந்து சூடாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக குயிக்காக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யலாம். வாங்க அது எப்படி செய்யறது அப்படிங்கிறது பார்க்கலாம். பாருங்க, மணி பிளான்ட் வச்சுருந்தேன், நல்லா மேலேருந்து வந்து அப்படி தொங்குச்சு. ஊருக்கு போனோன்னு பட்டுருச்சு. மறுபடியும் லைட்டாக துளுத்துட்டு வருது. இங்கே அங்கே மாடிக்கு பின்னாடி வச்சுருக்கிறேன், அது நல்லா இருக்குது. இது முன்னாடி வச்சுருந்தது நல்லா வந்தது, ஊருக்கு போனோன்னு பட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு மூணு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. ஒரு கப்பு வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன். வெள்ளை ரவையை மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச வெள்ளை ரவையை இதில் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் போல் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துருக்கிறேன், சீரகம் எடுத்துருக்கிறேன், கருவேப்பிலையை இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கிட்டு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் இல்லைன்னா ரெண்டு வரமிளகாய் சுட்டு நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம், அதாவது பொடி இருந்தால் உங்கள்கிட்ட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பொடி இல்லை, கட்டி இருந்துச்சு, அதனால் நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, பெருங்காய தண்ணி. அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி பிணைஞ்சுக்கணும். இப்போ தண்ணி சேர்த்து பிணைஞ்சுக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுருங்க கெட்டியாக. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு அமுத்தி வச்சுருங்க. ஃபுல்லாக கொஞ்சம் எண்ணெய் தடவிருங்க, காஞ்சி போயிடாமல். இப்போ இது இப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி நிற்கிது. கொஞ்சமாக மாவு தூவிக்கோங்க. தூவி விட்டு நம்ம வச்சுருக்கிற இந்த மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பெணை பிணைஞ்சிக்கோங்க மறுபடியும். ஏன்னா நம்ம வந்து ரவை சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். மறுபடியும் லேசாக அப்படி ஒரு தேய் தேய்ச்சி அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரட்டிக்கணும். இதை வந்து ஒரு ரெண்டாக பிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஒரு பாதியை உருட்டி வச்சுருங்க, இருக்கட்டும். ஒரு பாதியை உருட்டிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் மாவு மறுபடியும் தூவிக்கோங்க. தூவிட்டு நல்லா ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா திரட்டிக்கணும். நைஸாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி வச்சுக்கணும், நடுத்தரமாக இருக்கணும். ஒட்டிக்கிட்டு வர்ற மாதிரி இருந்தால் லைட்டாக மாவு போட்டுக்கோங்க, அப்படி ஒட்டாது. நீங்கள் மாவு எவ்வளோ வேணாலும் போட்டு தேய்ச்சிக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை. நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிருங்க. லைட்டாக மாவு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தேய்ச்சிருக்கிறா ஒட்டி பிடிச்சிக்கோம், அதனால் இப்படி எடுத்து விடுங்க சுற்றி. இந்த மாதிரி எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் கீழே மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை அப்படி திருப்பி போட்டுக்கோங்க. இப்படி போட்டுட்டு மறுபடியும் இப்படி லைட்டாக தேய்ச்சி விட்ருங்க. நல்லா எடுக்கிற மாதிரி இருக்குதான்னு பார்த்துக்கோங்க, ஒட்டிக்காமல். கத்தி எடுத்து நேராக இந்த மாதிரி நல்லா சின்னதாக லேஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்படியே ஒவ்வொன்றா எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ஒரு கத்தியை வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கத்தியை வச்சு எடுத்திங்கன்னா வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். அவ்வளவுதான். பாருங்கள், நல்லா அப்படி உதறி விட்டிங்கன்னா விழுந்துடும். ஒட்டி இருக்குன்னு நினைக்க வேண்டாம், நம்ம எண்ணெய்க்குள்ள போட்டோம்னா தனித்தனியாக வந்துடும். பாருங்கள், இது நல்லா உதிரி உதிரியாகவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த இதை எடுத்து இதில் விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காயணும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது ஒட்டாமல் வந்துடும். ஆனால் உடனே கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, லைட்டாக வேகட்டும். இப்படி கரண்டியை கொடுத்து அப்படியே அள்ளி கொண்டு வந்து போட்டுக்கலாம்.
இது வந்து எண்ணெயெல்லாம் குடிக்காது. நீங்கள் எவ்வளோ போட்டாலும் சரி எண்ணெய் குடிக்காது. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒட்டிக்கவும் செய்யாது பாருங்களேன். இப்போ பாருங்கள், மழைக்கு தகுந்த மாதிரியான சும்மா சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸு, கோதுமை மாவை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும். இதை வந்து நம்ம மைதாவில் கூட செய்யலை, கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கிறோம். அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா மொறு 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 மொறுன்னு அருமையாக இருக்குது பாருங்கள். நான் ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. நல்லா நொறுங்குது பார்த்தீங்களா, தவிடு தவிடு ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, செமையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscrib பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். எங்கள் பாப்பா பாட்டு பாடிட்டு இருக்கு. என்னம்மா பண்ணுற ரச்சு? ஹாய் சொல்ல எல்லாருக்கும் ஹாய் சொல்ல, டாட்டா சொல்லுமா, பாய். இங்கே டாட்டா சொல்லு, டாட்டா. எங்கள் பாப்பா டாட்டா சொல்லியாச்சு.